காலையில இருந்து ஞான கீதம் ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் சிரவணம் தான், எல்லாத்தையும் கேட்டுட்டோம். நம்மள ஃபுல் சார்ஜ் பண்ணி விட்டுட்டாரு. இப்ப நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் இன்னில இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு நாளும் இத நிதித்தியாசனம் வாழ்க்கையில அப்ளை பண்றதுதான் பார்க்கணும். அதுலதான் ஞானோதய தின விழாவின் சிறப்பும் முடிவும் அடங்கியிருக்கு அப்படின்னு தோணுது. காலையில கலந்துரையாடல்ல சொன்னாங்க, நற்சிந்தனையே ஞானம். இதுதான் இன்னியோட வித்து. இந்த வித்து தான் மகான உயர்த்தது, வாழ்வின் நிறைவை அடைய செய்தது. அந்த வித்து தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு தோணுது. இப்ப என்னுடைய வாழ்க்கையில இத வா இது என்னோட பிராக்டிஸ்ல பார்க்கும் பொழுது ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடியோ டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன் மந்த்துக்கு முன்னாடியோ இந்த வரிகள், அதாவது ஞானத்திற்கு காரணமான தினம்தான் ஞானோதயம். ஏற்கனவே படிச்சிருக்கேன், ஆனா இந்த தடவை இன்னும் உன்னிப்பா கவனிக்கிற ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அது போய் உள்ள உட்கார்ந்து ஏன் அப்படி சொல்லிருக்காரு, ஞானம் அடைஞ்ச தினத்தை கூட இல்ல, அதுக்கு காரணமான தினம், அதாவது நற்சிந்தனையே ஞான உதயம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு அது உள்ள போய் உட்கார்ந்து. அப்ப வந்து இது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். ஆஹ் வண்டியில போயிட்டே இருக்கேன். காலையில எழுந்து as usual பையனை எழுப்பணும், ஆஹ் கத்திக்கிட்டே தான் எழுப்புவோம். அது ஒரு தாட். அடுத்தது வந்து வண்டியில போயிட்டே இருக்கேன், ரொம்ப டிராபிக்கான ஏரியா தான் அது. சோ பையனை கூட்டிட்டு வரும் பொழுது அந்த டிராபிக்ல போகும் பொழுது என்னது இது ஒரே டிராபிக்கா இருக்கு, இது எப்பவுமே நடக்கிறதுதான். அந்த டிராபிக்ல போகும் பொழுதே ஒரு சிந்தனை வரும், அடாடா இதுல போகணுமா, இப்படி இருக்கே அப்படி இருக்கே அப்படின்ற ஒரு தாட், ரெஸ்ட்லெஸ் தாட் வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் சொல்றாங்களா, இந்த மாதிரி ஏன் இப்படி சொல்றாங்க, அவங்க மட்டும் ஏன் சொல்றாங்க, ஏன் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்ற ரெஸ்ட்லெஸ் தாட்ஸ் தான் போயிட்டே இருக்கும். அப்படி போகும்பொழுது அன்னைக்கு ஒரு பாஸ் ஏற்பட்டது. ஹெவி டிராபிக் இருக்கதானே இருக்கு, எதுக்கு இன்னைக்கு இதை பத்தி நினைக்கிறேன், நற்சிந்தனை ஞான உதயம் அப்படின்ற அந்த தாட் வருது. ஆமா, தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் ஒன்று வேண்டாம் அப்படின்னா அன்னைக்கு நடந்த முழு விஷயங்களுக்கும் பாஸ், ஸ்டாப் பண்ண. அவங்க அப்படி எப்பவுமே தானே இருக்காங்க, இது ஏன் நினைக்கிறது, நற்சிந்தனையே ஞான உதயம் அப்படின்னு அந்த தாட் திரும்பி திரும்பி வருது. ஆமா, நம்ம தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்தா நம்மளுடைய லைஃப் வந்து ஒரு பெரிய பேப்பர் மாதிரி. எந்த விஷயம் ஆக்சுவலா நம்மள கஷ்டப்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி குட்டியா இருக்கிற அந்த எண்ணங்கள், ரெஸ்ட்லெஸ் எண்ணங்கள், அது நம்ம அந்த பேப்பரை எண்ட்ஸ்ல கிழிச்சுட்டே வந்து நம்மளுடைய வாழ்க்கையை சாப்பிடுற மாதிரி இருக்கு. அப்ப நான் முடிவெடுத்தேன், என்னைக்குமே நற்சிந்தனை. நற்சிந்தனைன்னா அப்ப என்ன, நல்ல தாட்ஸ் சிந்திச்சு சிந்திச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னா, அதுக்குதான் பரஞ்சோதி மகான் நம்ம குரு வந்து அழகா சொல்லிட்டாங்க, நற்சிந்தனை என்பது உணர்வு மட்டும்தான். அப்ப ஒருத்தருக்கு நல்லதுன்றது படுறது இன்னொருத்தருக்கு தேவையில்லாததா அமையும். ஒருத்தருக்கு பழம் மட்டுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க, ஆனா அதே பழம் பிபி இருக்கிறவங்களுக்கு சரியா ஒத்து வராது. சோ அப்ப வந்து நற்சிந்தனைன்னு சொல்லும் பொழுது உணர்வோட இருக்கிறது, சைலண்ட் கம்யூனியன், அது இருந்தா மட்டுமே போதும், வாழ்க்கையில சுபிக்ஷமா இருக்கலாம் அப்படின்றதுதான் வந்து அன்றாட வாழ்க்கையில நான் பிராக்டிஸ் பண்றதுல தெரியுது. அண்ட் இப்ப இந்த விழா வந்து ஆஹ் ரொம்ப நம்மளுக்கு வந்து நேர்த்தியா இந்த ஹால் அமைச்சு கொடுத்தவங்க main Thiagarajan, heavy vehicles factory நிர்வாகத்தை சேர்ந்தவர். ரொம்ப அமைதியா இருப்பாரு, ஆனா எல்லாத்துக்குமே காரண கர்த்தாவா அமைஞ்சிருக்காரு. அவருக்கு நம்ம நன்றிய தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்டரி நிறுவனத்துல நிர்வாகத்துல மேலதிகாரிகள் அனைவருக்கும் நம்முடைய சுவாமிஜி நல்லாசிகள். மேலும் இந்த ஹால் வந்து coordination and water arrangements and chair arrangement பக்க உதவியா பக்க பலமா இருந்து எல்லா உதவிகளையும் செய்த ஆண்டனி அவர்களுக்கு சந்தோஷத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த கேமரா, மைக் செட்டிங் இதெல்லாம் இடர்பாடுகள் இல்லாம செஞ்சு தந்ததுக்கு அவரை சந்தோஷம் தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் முக்கியமா இந்த விழாவை வந்து லாவண்யா அம்மா ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஒரு குடும்ப விழாவா எடுத்து எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா நல்லா வரணும் அப்படின்றதுக்காக ஆவடியிலயும் சரி சென்னையிலயும் சரி ஆஹ் வாலண்டியர்ஸ் எல்லாமே இதுக்காக முன்னே வந்து பிளான் பண்ணி முன்னாடி இங்க வந்து இன்விடேஷன் பேனர் எல்லாமே பண்ணி ஆஹ் இருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து சந்தோஷம். இது எல்லாமே வந்து சுவாமிஜி மகான் வந்து நான் கடவுள்ல எழுதியிருக்கிற மாதிரி குருவிற்கு செய்த தொண்டும் சபைக்கு செய்த கடமையும் கடனாகாது. அது எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது இது எல்லாமே நடந்திருக்கு, ஆனா நடக்கிறதுக்கு காரணம் யாரு? சுவாமிஜி மகான் தான். அவரை இன்னைக்கு நம்ம யாரும் மீட் பண்ண முடியாது. சோ நம்ம வாழ்க்கையில ஆஹ் முக்கியமா சந்தோஷம் தெரிவிக்க வேண்டியது சந்தோஷ உரை யாருக்கு அப்படின்னா அவருக்கு தான். ஆஹ் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த ஹெவி டிராபிக் ஜாம் அப்படின்ற அந்த எண்ணத்துல சிக்கிக்காம அந்த ரெகுலேட்டரை உணர்வை புடிச்சிருந்தோம்னா அந்த ஹெவி டிராபிக் ஜாம்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சந்தோஷம்.